ஜோதிடத்தில் மொத்தமே மூன்று விஷயங்கள் தான் முக்கியமான விஷயமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 ராசி கட்டங்கள், அதில் 27 நட்சத்திரங்களும் 108 நட்சத்திர பாதங்கள் இருக்குதுன்னு சொல்லலாம். அதுதான் உங்களுக்கு ரோடு அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அந்த ரோட்டில் தான் நம்ம வண்டி ஓட்ட போகிறோம். இந்த ரோட்டில் வண்டி ஓட்ட போகிறோம் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னா இந்த 12 ராசி கட்டத்தினுடைய அதிபதிகள் யார், இந்த விஷயத்தை முக்கியமாக பார்க்குறோம். அது இல்லாமல் இந்த கிரகங்கள் எங்கே இருக்கிறது, இந்த கிரகங்கள் தான் பார்த்திங்கன்னா டிசைடர்னு சொல்லப்படுகின்ற ஒரு விஷயத்தை சொல்லுமான்னா சொல்லுன்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம கர்ம பலனை எந்த இடத்துல கொடுக்க போகுது அப்படின்ற விஷயத்தை நிர்ணயம் செய்கிறதுன்னு சொல்கிறான். கிரகங்கள் ஒரு இடத்துல இருக்குது. அந்த கிரகங்கள் ஒரு இடத்துல இருக்கக்கூடிய தன்மை பார்த்திங்கன்னா ஒரு பலனை அந்த இடத்துல கொடுக்குது அப்படின்னு வச்சிங்க அப்படின்னு சொன்னால் எந்த காலகட்டத்தில் இந்த நிகழ்வை அது கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயந்தான் அந்த கிரகங்கள் செய்யப்படுகின்ற கர்ம பலன்னு சொல்லலாம்.